எனக்கு பிடிச்ச சிக்லெட் டேங்க் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக வச்சுருப்போம். டேங்க் க்ளீன் ஆகிறதுக்கு சூப்பரான மெத்தடும் வச்சுருக்கோம். டாப் ஃபில்டரும் போட்டிருக்கோம். அதே மாதிரி ராக் வச்சுருக்கோம். பட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா அந்த ராக்லேருந்து வர அது என்னன்னு தெரியாது, அதுலேருந்து அந்த பாட்டமில் வந்து அந்த பிளாக் கலரில் ஒன்று படியும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம Tank Cleaner வாங்கியிருக்கோம். Tank Cleaner உண்மையிலேயே டேங்கை க்ளீன் பண்ணும். இப்போ அதோட அவுட்புட்டை நான் காட்டுறேன். இன்றைக்கி வந்து டேங்க் க்ளீனரை வந்து டேங்க்கில் போட்டதுக்கப்புறம் நாளைக்கு எப்படி வந்து டேங்க்கு க்ளீனாக இருக்குங்கிறத உங்களுக்கு பார்க்குறேன். இப்போ சிச்லெட் வந்து அதுக்கு ஃபுட்டு போடுறோங்கிற மாதிரி வந்துடுச்சு. டேங்க் க்ளீனரை பார்த்ததுக்கப்புறம் விலகிரும். பட் சிக்லெட் வந்து எந்த மீனுக்கும் பயப்படாது. அது வால் எல்லா வாலையுமே கடிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அது நெக்ஸ்ட் டேயில் வந்து இந்த பாட்டமை க்ளீன் பண்ணணுமாங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் பக்காவாக க்ளீன் பண்ணிடும். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டேயில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் Tank Cleaner பக்காவாக வேலை பார்த்துச்சு. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தான் இது மிச்சம் இருக்குது அந்த அழுக்கு. அதையும் வந்து நெக்ஸ்ட் டேயில் க்ளீன் பண்ணி விட்ருவோம். இந்த டேங்க்கில் பார்த்தீங்கன்னா சிச்லெட்ஸு, அப்புறம் ஜுவல் ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து சிச்லெட் வெரைட்டி. ஸோ அதுக்கேற்றாப்புல இந்த டேங்க்கில் செட் ஆயிரும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். Orange, red, blue, green, light yellow, blue with shade yellow எல்லாமே இருக்கும். டேங்க் பார்க்க சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பேக்ரவுண்டில் வந்து பிளாக் ஸ்க்ரீன் ஒட்டியிருக்கனால அதே மாதிரி ஹைடிங் ஸ்பேஸும் கொடுத்துருக்கேன். டாப் ஃபில்ட்ரு போட்டிருக்கனால டேங்க் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லைவ் போட்டிருக்கேன் பாருங்கள். லைவ் வீடியோலாம் சிலது போட்டிருப்பேன். இந்த டேங்க் வீடியோவாக லைவாக போட்டிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு பார்க்கவே சூப்பர்.